நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூரில் இருக்கிறோம். இப்போ இது திருச்செந்தூர் கடற்கரை. திருச்செந்தூரில் வந்து இப்போ இந்த மழை வெள்ளம் அப்படிலாம் இருந்தது இல்லையா, அதுக்கும் பிறகு இந்த திருச்செந்தூர் நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறது மக்கள் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படம் பிடிக்கப்படுகிறது. மாமூலுக்கு வந்துடுச்சு வாழ்க்கையெல்லாம். இங்கே மக்கள் பக்தர்கள் ஓரளவு வர்றாங்க. இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படிங்கிறதுனால அதிகமாக கூட்டம் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. செவ்வாய்க்கிழமை, அதுமாதிரி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி திதி, மற்றபடி இந்த முருகனுக்கு விசேஷமான தினங்கள்லாம் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த வந்து வெள்ளம் மழை நிறைய இருக்கிறதுனால பக்தர்கள் வந்து இங்கே வரக்கூடாது, வருவதை தவிர்க்கவும் அப்படின்லாம் மாவட்ட ஆட்சியர்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா, அது தளர்த்தப்பட்டுள்ளது. இப்போ எல்லாம் வர்றாங்க பக்தர்கள்லாம், கடலில் நீராடலாம். இப்போ பக்தர்கள்லாம் எல்லாம் நீராடிட்டு இருக்காங்க. நானும் கூட இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீராடினேன் இங்கே கடலில். ஆக Tiruchendur has come back, has return to normal அப்படிங்கிறது தான் உங்களுக்கு மெசேஜ். ஒன்று, திருச்செந்தூரில் எந்த நாளில் வந்தால் உங்களுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாள் அந்த நாள் அப்படின்னு இல்லை, எல்லா நாட்களிலுமே கூட்டம் இருக்கும். இருப்பினும் அதிகம் கூட்டம் இல்லாத ஒரு தினம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வெட்னஸ்டே தான். ஆமாம், புதன்கிழமை அன்னைக்கு வந்து அதிகமாக கூட்டம் இருக்காது அப்படிங்கிறாங்க. மற்றபடி வெள்ளி, செவ்வாய், மற்றபடி இந்த முருகனுக்கு உகந்த நாட்கள்லாம் வந்து நல்ல கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறது. திருச்செந்தூரிலிருந்து உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து நன்றி, வணக்கம்.